Hi friends, welcome to Vismaya Kudil. So நம்ம வந்து கண்மை போடுறது வந்து அழகுக்கு மட்டும் இல்லை, கண்மைங்கிறது வந்து இந்த காலத்தில் மட்டும் இல்லை, ரொம்ப வருஷமாக காலங்காலமாக போட்டுட்ருக்கிற ஒரு விஷயம். அது எதுக்கு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கண்ணில் வந்து இருக்கிற அழுக்கை வந்து எடுக்கணும். ப்ளஸ் வந்து கண்ணில் இப்போ நிறைய பேருக்கு கண் உறுத்துது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, ஸோ அது வந்து கண் வந்து ட்ரை ஆகிறதுனால தான் அந்த மாதிரி கண் உறுத்துது. அந்த உறுத்தல் இல்லாமல் இருக்கணும்னா கண்ணில் வந்து இயற்கையாகவே ஒரு ஈரப்பதம் வந்து இருக்கணும். அதெல்லாம் இருக்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் வந்து மை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து அது அழகுக்காக காஜல் நம்ம வந்து டெய்லியும் வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த டெய்லியும் யூஸ் பண்ணுற காஜலை ஒரு கெமிக்கல் பேஸ் இருக்கிற காஜலாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா சில ஐ ப்ராப்ளம்லாம் வந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது டெய்லியுமே நான் காஜல் வைக்காமல் வெளியிலே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக. ஸோ அதுக்கு இந்த ஒரு காஜல் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி வந்து நான் ரெடி பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன். இதனால சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது. மற்ற காஜலுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. நீங்கள் போட்டு முடித்த உடனே ஒரு 10 நிமிஷத்தில் கண்ணில் லைட்டாக வந்து அந்த டர்ட் வந்து கலெக்ட் ஆகும். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், அதுக்கப்புறமா இல்லை. இன்னொன்று, இந்த காஜல் போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும், ஆனால் கண்ணு எரியவே எரியாது. ஏன்னா கெமிக்கலே இல்லாத ஒரு காஜல் இது. அது எப்படி செய்யறது அப்படிங்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு அகல் விளக்கு இல்லைன்னா நார்மல் விளக்கு கூட வச்சுக்கலாம். நெய் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ண நெய்யாக இருக்கிறப்ப தான் அது 100% நேச்சுரல். அதாவது வெண்ணெய் வாங்கி ரெடி நம்ம வந்து நெய் தயாரித்து வச்சுப்போம்ல, அந்த நெய் சொல்கிறேன். இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கடையில் வாங்குற நெய் தான், ஆவின் நெய் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட ஓகே. பட் நம்ம வீட்டில் செய்கிறது 100% பியூராக இருக்கும், அவ்வளோதான். அதை சுற்றி பாதாம் வச்சுட்டு இந்த மாதிரி திரி போட்டு ஏற்றிட்டு மேலே வந்து ஈவன் சைஸ் இருக்கிற டம்ளரை வச்சுட்டு மேலே வந்து நல்லா கனமான தட்டாக வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நெருப்பு வந்து படுறப்ப தட்டு வந்து உப்பும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்ல அடிகனமான தட்டாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து கண்டிப்பாக ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மை வந்து கிடச்சிருச்சு. இது நீங்கள் வந்து ஹேர் டைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இன்ஸ்டண்ட்டாக ஒரு வெளியில் போகிறீங்க, முன்னாடி மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்குது அப்படின்னாக்கா அங்கே அப்ளை பண்ண கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ கிடைக்கிது நமக்கு வந்து ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றுனதுக்கு இந்த அளவுக்கு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து விளக்கெண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் வாட்டரியாக பண்ணிட்டேன். ஒரு ட்ராப் வந்து எக்ஸ்ட்ரா விழுந்துருச்சு. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா 100% நேச்சுரல் காஜல் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறமா இறுக கூட செய்யும். உங்களுக்கு ரொம்ப லூஸாக நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ்க்கு கூட வந்து நீங்கள் போட்டுட்டு போகலாம். உங்களுக்கு வந்து ஸ்மஜ் ஆகாது. ஏன்னா நம்ம திக்காக செய்கிற பட்சத்தில் குழந்தைங்களுக்கு வந்து வச்சு விடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வந்து வராது.
ஐ இஷ்யூஸ் வந்து வராது. கண்ணு நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்கணும், கண்ணு நல்ல க்ளோவாக ஒரு வாட்டரியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காஜல் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்ணில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து சரியாகும். உங்களுக்கு வந்து கண்ணு நல்லா ஆக்டிவாக ரொம்ப பிரைட்டாக ஒரு கிளாஸியாக இருக்கும், ஒரு மாதிரி ட்ரைனஸ் இருக்காது. கண்ணில் வந்து சில பேர் சொல்லுவாங்க இல்லையா வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா இதை விடையே நல்லா திக்கான ஒரு கோடு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.